ஹாய்டா, என்ன பண்ணுற? சும்மாதான்டா, நீ என்ன பண்ணுற? சும்மாதான்டா. என்ன காலேஜில் சேர்ந்துட்டியாடா?
ம், சேர்ந்துட்டேன்டா. நீ சேர்ந்துட்டியா?
ம், நானும் சேர்ந்துட்டேன்டா.
நீயும் என் கூடவே நான் சேர்ந்த காலேஜில் சேர்ந்துருக்கலாம், ஜாலியாக இருந்திருக்கும்டா. ஏன்டா இப்படி பண்ணுற?
ஆமாண்டா, என்ன பண்ணுறது, சரி விடு. ஆமாம், உனக்கு எப்படா காலேஜ் ஸ்டார்ட் ஆகுது?
அதுவாடா, இன்னும் 2 வாரம் இருக்குடா.
சரிடா. ஆமாம், என்னைய மட்டும் கேட்டில, உனக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது? சொல்லவே இல்லை. எனக்கு இன்னும் 2 வாரம் இருக்குடா. என்னடா ஹாஸ்டலா இல்லை வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரியா? எப்பயும் போல் ஹாஸ்டல் தான்டா. என்ன ஹாஸ்டல் பக்கத்து பயமாக்குது இருக்காடா? பயமா? எதுக்குடா? அதெல்லாம் பழக்கப்பட்ட இடம் தானே, பார்த்துக்கலாம்டா. என்ன அது பழக்கப்பட்ட இடமா? என்னடா சொல்கிற? ஆமாம், நான் நைன்த்துலேருந்தே ஹாஸ்டலில் தான் இருக்கேன். அப்புறம் எப்படிடா பயம் வரும்? என்ன அது ஸ்கூல் ஹாஸ்டல், இது காலேஜ் ஹாஸ்டல், அவ்வளோதான்டா. அப்போ நீ இப்போவும் ஹாஸ்டல் தானாடா? ஹாஸ்டல் பற்றிலாம் ஒன்றும் இல்லைடா, ஃப்ரெண்ட்ஸ் தான் எப்படி கிடைப்பாங்கன்னு தெரியல. உனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு? அதெல்லாம் கிடைப்பாங்கடா. என்ன ஃபீல் பண்ண போல் உன் மூஞ்சிக்கு செட்டே ஆகாது, சரியா? ஓ அப்படியா மேடம், சரிங்க. ஆமாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் காலேஜ் போகிறாங்களா இல்லையாடா? ஏன் நீயே கேட்க வேண்டியதானே? உங்ககிட்ட நம்பர் இல்லையா என்ன? இல்லைடா, என்கிட்ட நம்பர் இல்லைடா. அம்மா ஃபோனில் தான் இருந்துச்சு. அம்மா ஃபோனு ரிப்பேர் ஆயிடுச்சான், அதனால் இப்போ யார் நம்பரும் என்கிட்ட இல்லைடா. இது வேறு புது ஃபோனுங்கிறனால யார் நம்பர் இன்னும் சேவ் கூட பண்ணலடா. அதான் உங்ககிட்ட கேட்டேன். திவ்யா காலேஜ் போவாடா, சங்கீதா தான் தெரியல. அப்புறம் யாழு அவள் காலேஜ் போகிறாளா இல்லையான்னு எனக்கே தெரியலடா. ஆமாண்டா, நீ யாழுக்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்கலாம்லடா. இப்போ தானே சொன்னேன் என்கிட்ட நம்பர் இல்லைன்னு. என்னடா இப்படி பண்ணுற? அதுவும் இல்லாமல் அவள் நம்பர் மாற்றிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்டா ஏன் அப்படி சொல்கிற? அவள் நம்பர் சேஞ்ச் பண்ணிட்டாளா?
அம்மா ஃபோனு ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடி கால் பண்ணேன்டா. கால் பண்ணேன்னா அப்புறம் யாரோ எடுத்தாங்க. யார் ஒரு காலான்னு கேட்டேன்னா ராங் நம்பர்னு சொல்லி கட் பண்ணிட்டாங்கடா. அதனால தான் சொல்கிறேன். அப்படியாடா, சரிடா. இவ்வளோ மணி நேரம் பேசுகிறோம், நீ என்ன குரூப் காலேஜில் எடுத்துன்னு சொன்னியாடா? நானாடா பிஎஸ்சி சிஎஸ் எடுத்திருக்கேன்டா. நீ என்ன குரூப் எடுத்திருக்க? நீ பிஎஸ்சி சிஎஸ் தானா, இல்லை வேறு ஏதாச்சும் குரூப் எடுத்திருக்கியாடா? ஏய், நானும் பிஎஸ்சி தான்டா எடுத்திருக்கேன். ஏய், பிஎஸ்சிலே நிறைய குரூப் இருக்குது, நீ என்ன குரூப்புடா சொல்லு? பிஎஸ்சிலே நிறைய குரூப் இருக்குன்னு எனக்கும் தெரியும்டா. நானும் பிஎஸ்சி சிஎஸ் தான் எடுத்திருக்கேன். ஓகேவாடா? மது இங்கே வா. ஓகேடா, நான் அப்புறம் கால் பண்ணுறேன்டா. அம்மா கூப்பிட்றாங்க, என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் வந்து கால் பண்ணுறேன், சரியாடா? சரிடா, என்னன்னு போய் கேளுடா. பாய்டா. பாய்டா.